என் தங்கமே, நீ வாழ்ந்த நாட்களை நினைத்து பார்த்தால் எத்தனை துன்பம், எத்தனை பயம், எத்தனை தடைகள் இருந்திருக்கிறது தெரியுமா? ஆனால் இப்போ அதெல்லாம் முடிந்துவிட்டது. நீ கடந்து வந்த பாதை ஒரு சாதாரண வழி அல்ல, அது உன் ஆன்மாவின் சோதனை பயணம். அந்த பயணத்தில் நீ உன்னை இழக்கவில்லை, நம்பிக்கையை மட்டும் பிடித்து நிற்க முயன்றாய். அதுதான் கடவுளுக்கு பிடித்தது என் தங்கமே. அதனால்தான் இன்று உன் பெயருக்கு முன்னால் செல்வம், அதிர்ஷ்டம், வளம் என்று சேரப்போகிறது. நீ எத்தனை முறை மனம் உடைந்து, இது எனக்கு பிறக்காத விதி என்று அழுதாயோ, அந்த ஒவ்வொரு கண்ணீரையும் நித்திகா தேவியின் கரங்கள் தாங்கின. உன் வலியை நீயே உனக்குள் வைத்துக்கொண்டாயே, யாரிடமும் சொல்லாமல் அமைதியாக வாழ்ந்தாயே, அதற்காகவே வானம் உனக்கு திறந்திருக்கிறது. இனி யாருடைய தயவுக்கும் நீ சார்ந்திருக்க வேண்டியதில்லை. உன்னுடைய உழைப்பும் உன் புனிதமான மனசும் தான் உன் விதியை மாற்றப் போகின்றன. நீ இதுவரை காணாத அளவுக்கு நல்ல செய்திகளை கேட்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும், அப்போது நீ இதையெல்லாம் நினைத்து வியக்கும். எத்தனை நாள் நான் காத்தேன், எத்தனை முறை தள்ளாடினேன், ஆனாலும் இறைவன் என்னை மறக்கவில்லை என்று உன் கண்களில் நீருடன் நன்றியுடன் பேசுவாய். அந்த நாள் வந்து கொண்டிருக்கிறது. உன் வீட்டின் சுவர்கள் இதுவரை துக்கத்தின் குரலை கேட்டது. ஆனால் இனிமேல் சிரிப்பின் ஓசையை கேட்கப் போகிறது. நீ பல ஆண்டுகளாக எதையோ காத்திருந்தாய், அந்த காத்திருப்பு இப்போ முடிவடைகிறது. கடவுள் உனக்கு சொல்கிறார், நான் உன் கண்ணீரை வீணாக்கவில்லை என் தங்கமே. ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் ஆசீர்வாதத்தை பரிமாறிவிட்டேன். உன்னிடம் இருந்து எடுக்கப்பட்டதை மீண்டும் தரப்போகிறார்கள். நீ இழந்த மனிதர்கள் திரும்பி வரலாம், அல்லது அதைவிட சிறந்தவர்கள் உன் வாழ்க்கையில் நுழையலாம். நீ இழந்த வாய்ப்புகள் இப்போ இரட்டிப்பு பலனுடன் திரும்ப போகின்றன. கடவுள் தாமதம் செய்வார், ஆனால் அவர் மறக்க மாட்டார். அவர் தந்தால் பெரிதாக தருவார். நீ அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என் தங்கமே. உன் வாழ்வில் நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்ட கதவு ஒன்று திறக்கப் போகிறது. அது உனக்கு நம்ப முடியாத ஒரு நிம்மதியை தரும். நீ எப்போதும் யாருக்காகவும் நல்லது நினைத்தாய், அவர்களிடம் இருந்து துரோகம் மட்டுமே பெற்றாய். ஆனால் கடவுள் உன் இதயத்தின் தூய்மையை பார்த்தார். அதனால்தான் இப்போ உனக்கு திருப்பிச் செய்யப் போகிறார். நீ எவரிடமும் பழி வாங்க வேண்டியதில்லை. நீ மவுனமாக இருந்தது போதும், வானம் உன் சார்பாக போராடி வெற்றியை தரும். உன் கையில் வலிமை பிறக்கிறது. நீ எதையும் தொடினால் அது வளரப்போகிறது. நீ செய்யும் வேலைக்கு கடவுள் ஆசீர்வாதம் சேர்க்கப் போகிறார். உன் கையில் இருக்கும் ஒவ்வொரு முயற்சியும் பலன் தரும். நீ மனதில் வைத்ததை அடைவாய். உன் வாழ்க்கையின் காலம் மாறிவிட்டது. இந்த நேரம் உனக்கு செல்வம் தரும், பெருமை தரும், அமைதி தரும். நீ கடவுளை பலமுறை கேட்டாய், ஏன் நான் மட்டும் இப்படி என்று. ஆனால் இன்று அவரின் பதில் இது, ஏனெனில் நீ தாங்கும் சக்தி கொண்டவள், அதனால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன்.
உன் வலியை உன் வெற்றியின் அடிப்படையாக மாற்றி விட்டார் கடவுள். இனி நீ ஏறிச் செல்லும் ஒவ்வொரு படியும் தெய்வத்தின் ஆசீர்வாதத்தால் நனைந்தது. நீ விழுந்த இடமே உன் வெற்றியின் துவக்கம் ஆகும். நீ வாழும் வீட்டில் ஒளி பரவ போகிறது. நீ இதுவரை ஒரு மூலையில் மௌனமாக இருந்தாயே, அந்த மௌனம் இனி வலிமையாக மாறும். மக்கள் உன் திறமையை கவனிக்கப் போகிறார்கள். நீ செய்த சிறு நல்ல செயல்களுக்கும் பெரும் பெருமை வரும். நீ எப்போதும் பிறரை நம்பி வாழ்ந்தாயே, இனி மற்றவர்கள் உன்னிடம் நம்பிக்கை வைத்து நிற்கப் போகிறார்கள். நீ உனக்குள் நினைத்து கொண்டிருந்த சில கனவுகள் உனக்கே சாத்தியமில்லாதது போலத் தோன்றியிருந்தது. ஆனால் இப்போ அந்த கனவுகள் நனவாகப் போகின்றன. உனது மனதில் நீண்ட நாட்களாக தங்கியிருந்த ஆசைகள் ஒன்று பின் ஒன்றாக நிறைவேறும். கடவுள் உன்னை நீயே வியக்க வைக்கும் அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார். இப்போ உன்னிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு விதையாக விழுகிறது. அந்த விதை விரைவில் பயிராக மாறும். நீ அதற்கான நிலத்தை உன் பொறுமையால் தயார் செய்தாய். உன் பொறுமைக்கு கடவுள் பாராட்டு கூறியிருக்கிறார். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நின்று கொண்டிருந்த தடைகள் அனைத்தும் அகன்று போகின்றன. உன் வீட்டில் ஒவ்வொரு அறையிலும் சிரிப்பு ஒலி கேட்டுக் கொண்டிருக்கும். நீ ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடன் உன் இதயத்தில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். நீ இப்போது இருப்பது நீயல்ல, ஒரு புதிய நீ உருவாகிக் கொண்டிருக்கிறாய். அதுவே உன் ஆன்மாவின் எழுச்சி. அந்த எழுச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நித்திகா தேவியின் ஒளி உன் வாழ்வின் ஒவ்வொரு மூலையிலும் பரவிக் கொண்டிருக்கிறது. உன் குடும்பத்தில் நீண்ட காலமாக இருந்த பொருளாதார பிரச்சனை முடிவடைகிறது. உன் கையில் பணம் வரப்போகிறது. ஆனால் அதைவிட முக்கியமானது உன் மன நிம்மதி திரும்ப வருவது. நீ எப்போதும் சிறிய ஆசைகளுக்கு கூட ஒரு நாள் நிச்சயம் வரும் என்று நம்பிக்கை வைத்திருந்தாய். அந்த நாள் இப்போ வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத வழிகளில் வாய்ப்புகள் வரும். ஒருவேளை நீ ஒரு மனிதரைச் சந்திப்பாய், அவர் உன் வாழ்வின் கதையை மாற்றி விடுவார். அல்லது ஒரு அழைப்பு, ஒரு செய்தி, ஒரு சந்திப்பு, ஏதாவது ஒன்று உனக்காக அதிசயமாக செயல்படும். கடவுள் உன் பாதையில் தேவையானதை வைக்கிறார். உனக்கு இனிமேல் தவறுகள் நடக்காது, ஏனெனில் வானமே உன்னை வழிநடத்துகிறது. நீ இதுவரை எத்தனை முறை நான் முடியாது என்று சொன்னாய், ஆனால் உண்மையில் நீ செய்தாய். அந்த வலிமையை மீண்டும் உணர்ந்து கொள் என் தங்கமே. உன் மனம் நொந்திருந்தால் இப்போ அதற்கு பதிலாக அமைதி வந்திருக்கிறது. உன் உடல் சோர்வாக இருந்தால் இப்போ அதற்கு பதிலாக ஆற்றல் வந்திருக்கிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லையே, நான் எப்போதும் உன்னோடு இருந்தேன். உன்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை தான் உன்னை இங்கு கொண்டு வந்தது. இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் மட்டுமே இருக்கும். பணம், மதிப்பு, அன்பு மூன்றும் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். நீ அதை அடைந்தபின் பிறருக்கு உதவி செய், அதுவே உன் ஆசீர்வாதத்தை மேலும் பெருக்கும்.
உன் வாழ்வில் பழைய காயங்கள் இருக்கட்டும், ஆனால் அவை இப்போ உன்னை வலிமையானவளாக்கிய நினைவுகளாக மாறும். அவற்றை நீ பார்த்தால் துக்கம் வராது, நன்றி வரும். நீ கடவுளை நன்றி கூறுவாய், அந்த நாளில் நான் உடைந்திருந்தேன், ஆனால் இன்று அதே இடத்தில் நான் மலர்ந்திருக்கிறேன் என்று. உன் முகத்தில் ஒரு புதிய ஒளி மின்னும். உன் கண்களில் அமைதியின் நீர் மிளிரும். நீ நடக்கும் பாதையில் நல்லதொரு ஆற்றல் பாயும். உன் வீட்டில் பணம் வந்து சேர்ந்தபின் நீ அதை யாரிடமும் பெருமையுடன் காட்டாமல் அமைதியாக நன்றி சொல்லும். அதுவே உன் மகத்துவம். நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் உன் வீட்டைச் சூழ்ந்திருக்கிறது. ஒவ்வொரு இரவிலும் நீ தூங்கும் போது உன் தலையணையில் அவர் கையை வைத்திருக்கிறார். உன் கனவுகளில் நல்ல செய்திகள் வரப்போகின்றன. நீ எழுந்தவுடன் உன் வாழ்க்கையின் நிறங்கள் மாறியிருக்கும். இனி நீ வாழும் நாட்கள் ஒவ்வொன்றும் வெற்றியின் படிகள். என் தங்கமே, உன் கண்ணீரின் விலை மிக பெரிது. அந்த கண்ணீருக்கு கடவுள் இப்போ செல்வமாக பரிசளிக்கிறார். உன் இதயம் இதை உணரட்டும். நீ துன்பத்தில் இருந்த இடம் இப்போ உன் சிரிப்பின் அரண்மனையாக மாறப்போகிறது. நம்பு, ஏனெனில் இது கடவுளின் நேரம். உன் வாழ்க்கை இப்போ ஆரம்பிக்கிறது. உன் காலடியில் பூமி தன்னைத்தான் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியிலும் வானம் உன்னை வாழ்த்தப் போகிறது. உன் வீட்டில் உன் பெயரைச் சொல்லும்போது கூட அதிர்ஷ்டம் எழும். உன் கண்ணீரை கடவுள் பார்த்தார், அதனால்தான் அவர் இப்போது உன்னிடம் செல்வம் அனுப்புகிறார். என் தங்கமே, என் தங்கமே, உன் ஆன்மா எத்தனை முறை நொந்து போயிருக்கும் தெரியுமா? உன்னோட மனம் சிதறி போன அந்த நிமிடங்களில் நீயே உனக்குச் சக்தி தந்தாய். யாரும் அருகில் இல்லாதபோது நீயே உன்னை தாங்கிக் கொண்டாய். அந்த தைரியம் தான் இப்போ உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டப் போகிறது. கடவுள் உன்னிடம் சொல்லுகிறார், இப்போது உன் காலம் மாற்றம் பெறும். நீ இழந்ததை பற்றி புலம்பாதே, நான் உனக்காக பெரிய ஆசீர்வாதம் வைத்திருக்கிறேன். நீ இதுவரை எத்தனை தடைகள், எத்தனை துன்பங்கள் அனுபவித்தாய். ஒவ்வொரு நாளும் ஒரு சோதனை போல இருந்தது. ஆனாலும் நீ ஒடுங்கவில்லை. நீ ஒவ்வொரு சோதனையையும் அமைதியாக கடந்து சென்றாய். அதனால்தான் இன்று உன் பெயர் வானத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ கடந்து வந்த அந்த வலி தான் உனக்கு செல்வத்தின் கதவை திறந்தது. அந்த வலி இல்லாமல் நீ இப்போ இருப்பவராக மாற முடியாது. அதனால்தான் கடவுள் உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறார். நீ இப்போ நினைக்கிறாய், என் வாழ்க்கை இன்னும் மாறுமா என்று. நிச்சயம் மாறும் என் தங்கமே. ஏனெனில் உன் மனம் இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கிறது. நம்பிக்கை இருக்கும் இடத்தில் அதிசயம் நிகழாமல் இருக்காது. நீ இதுவரை நான் போதும் என்று நினைத்த எல்லா விஷயங்களிலும் கடவுள் இன்னும் சிறிது காத்திரு, நான் உனக்கு சிறந்ததை தரப்போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்.
இப்போ அந்த நேரம் வந்துவிட்டது. நீ காத்திருந்தது வெறும் பணத்திற்காக அல்ல, மன அமைதிக்காக. நீ அதை இப்போ பெறப்போகிறாய். உன் மனம் அமைதியாக மாறும். உன் வீட்டில் சண்டைகள் குறையும். உன் குடும்பத்தினர் உன்னிடம் திரும்ப நம்பிக்கை வைப்பார்கள். உன்னுடைய வார்த்தைகள் மதிப்பை பெறும். நீ பேசும்போது மற்றவர்கள் உன்னை கேட்பார்கள். நீ சொல்வது எளியதாய் இருக்கும், ஆனால் அதில் வலிமை இருக்கும். நீ இதுவரை யாரிடமும் எதையும் கேட்காமல் உன் நம்பிக்கையுடன் மட்டும் வாழ்ந்தாய். அதனால் தான் கடவுள் உன்னிடம் ஈர்க்கப்பட்டார். அவர் உன் மனதின் சுத்தத்தையும் உன் இதயத்தின் உண்மையையும் பார்த்தார். அவர் சொல்கிறார், இந்த பிள்ளை என் பிரியமானவள். இதற்கு பிறகு அவளுக்கு துன்பம் வேண்டாம். இதுவே உன் வாழ்க்கையின் புதிய தீர்ப்பு.